மற்றவங்க பேசட்டும் நம்மளை பத்தி அப்படின்னு விழா நாயகனாக ஓரமா போய் உட்கார்ந்துருக்கீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு என்ன இருக்குங்கிறது எனக்கு கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஏன்னா டைரக்டரோட அப்பாவும் நீங்களும் எந்த அளவுக்கு பழகியிருப்பீங்க அப்படிங்கிறது உங்க முகத்துல உங்க பாவனையிலே தெரிய முடிஞ்சது. அது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே. அப்பான்னு வரும்பொழுது அவர் இயக்குனர் அவங்க அப்பாவை இழந்து அவங்க அப்பாவுடைய ஆசீர்வாதத்தோட இன்னைக்கு வந்து இயக்குனராக உட்கார்ந்துருக்காரு. அதே போல மயிலா மயிலா மயிலான்னு அன்பாக எல்லாரும் கூப்பிடக்கூடிய மயிலா இப்ப நம்ம கூட இல்லாட்ட கூட எப்பயுமே படங்கள்ல நம்ம கூடயே இருப்பார். அவருடைய அன்பு மகன் அன்பு. நானும் அன்பும் மயிலாவும் பயங்கர ஃபேமிலி ஃப்ரெண்டு. குழந்தையிலிருந்து எனக்கு தெரிஞ்சு, குழந்தையிலேருந்து ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து எல்லாம் அப்ப இருந்து என் பையன் அவர் எல்லாம் அப்படி ஒரு நெருக்கமான பழக்கம். ஒவ்வொரு படம் வரும்போது இந்த படத்துல தம்பி வந்துடுவான், அந்த படத்துல தம்பி வந்துடுவான் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஆனா உண்மையிலே இந்த படத்துல தம்பி கண்டிப்பா வருவாங்கிறது படத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சது. பாட்டா இருக்கட்டும், டைலாக்கா இருக்கட்டும், பேசுறது எல்லா விஷயங்களுமே ரொம்ப பிரமாதமா இருந்தது. அப்பா இருந்தா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாரோ அதே போல சின்ன அப்பாவா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் அன்பை பார்த்து. உண்மையிலே உங்களுடைய திறமைகள் நல்லாவே நாள் ஆக ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரும்னு சொல்லுவாங்க. இந்த படத்துல நல்லாவே நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டு இருக்கேன். இந்த படத்துல நானும் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். டைரக்டர் ராஜசேகர் வந்து ரொம்ப சிறப்பா, அதாவது ஒரு புது டைரக்டர் மாதிரி இல்லை, ஒருவேளை அவங்க அப்பா கற்றுக் கொடுத்தாரா அதெல்லாம் தெரியல எனக்கு. எங்க இருந்து வந்ததுன்னா அவ்வளவு ஃபாஸ்ட் ஒர்க்கர். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட டப்பு டப்பு டப்புன்னு முடிச்சு 2 ஹவர் 3 ஹவர். இன்னைக்கு ஒரு நாள் டேட் வாங்கினா திடீர்னு பார்த்தா ஒரு 11 மணிக்கெல்லாம் சார் நீங்க கிளம்பலாம் அப்படின்றவார். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்டா எடுத்து முடிச்சாரு. அது மட்டும் இல்லாமல் எத்தனை கலைஞர்கள் இப்ப நம்ம கூட இல்லை அப்படிங்கிற திரையில பார்க்கும்போதே தெரிஞ்சது. இவங்க எல்லாருமே அத்தனை பேர் கூடயும் பல படங்கள் நடிச்சிருந்தா கூட இந்த படத்திலே இணைந்து பணியாற்றுறது மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். அவங்க இல்லாட்ட கூட அவங்களுடைய ஆசீர்வாதம், ஏன்னா அவங்க எல்லாம் கலைக்காகவே பிறந்தவங்க, கலைக்காகவே வாழ்ந்தவங்க, கலை சேவை புரிஞ்சவங்க. அவங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்துல இந்த படம் வெற்றியடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டுமல்ல, தயாரிப்பாளர் கார்த்திகேயன் அவர்கள் வந்து என்னுடைய நண்பர், காந்தி வேர்ல்டு ஃபவுண்டேஷனுடைய ML Rajesh அவர் வந்து நான் விருது கொடுக்கும்போது நான் நினைச்சேன், அவரை கூப்பிட்டாங்க, விருது கொடுத்தாங்க. இது வரைக்கும் என்ன, அவர் ராஜேஷ் தானே எல்லாருக்கும் விருது கொடுப்பாரு. மாஸ்டர் கூட சொன்னார், ஜாகுவார் தங்க மாஸ்டர், என்ன அண்ணன் வந்திருக்காரு, அவர் தானே எல்லாருக்கும் விருது கொடுப்பாரு, இப்ப என்ன இவருக்கு நம்ம விருது கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓடி வந்து மாஸ்டர் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷம் பண்ணார். அந்த அளவுக்கு நிறைய சமூக சேவைகள் பண்ணக்கூடியவங்க, நிறைய நல்ல அன்புள்ளம் கொண்டவங்க எல்லாருமே வாழ்த்துறதுக்கு வந்திருக்கீங்க. உங்களுடைய வாழ்த்துக்களோட ப்ரொடியூசர் முதல் முதலாக இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு கார்த்திகேயன் சார் அவர்கள். அவர் வந்து ஸ்கூல் வச்சு நடத்தினா கூட நிறைய பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்திருப்பார். ஆனா இந்த படத்துக்கு அவருக்கு வந்து ஒரு சிறந்த படமா அமைஞ்சு உண்மையிலே அடுத்து ஒரு நல்ல ஒரு ப்ரொடியூசரா அவர் அமையணும். இயக்குனரும் இது மட்டும் இல்லாம இன்னும் பல படங்கள் பண்றதா அர்ஜுன் சொன்னார். அர்ஜுன் வந்து எல்லாம் சொல்லுவாங்க பாக்குறதுக்கு தான் இப்படி இருக்காரு, ஆனா அது ஒரு குழந்தை.